என்ன லட்சுமி அக்கா, உங்க அக்கா ஊர்ல இருந்து வந்திருக்காவளோ?
ஆமா, அவ வந்து ரெண்டு மூணு நாள் ஆயிட்டு. இப்ப அவ மொவளுக்கு தான் நேத்து மழையில கொஞ்சம் நனைஞ்சிட்டா, இன்னைக்கு காய்ச்சல் வந்து போச்சு. அந்தால உடம்புடிக்கு கடப்பாசத்திரிக்கு போயிட்டு ஒரு ஊசியை போட்டு வாரோம்.
அப்படியா? சரிக்கா சரிக்கா. அக்கா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுங்க, வாங்கலாம்.
என்ன மீனா?
உங்க அக்காவிய வீட்டுக்காரோட சண்டை போட்டுட்டாக்கா உங்க வீட்டுல வந்து இருக்குது.
யாரெல்லாம் சொன்னா அப்படி?
எக்கு ஊருக்குள்ள அப்படிதான்க்கா பேசிக்கிட்டியாவே, அதான் கேட்டேன். உங்க அக்கா வீட்டுக்காரோட சண்டை போட்டுட்டு உங்க வீட்டுல ஒரு வாரமா இருக்காவலாமே, இனிமே இங்கே தான் இடம் பார்த்து அவங்களுக்கு நீங்க வீடு வைக்க போறதா சொன்னாவே.
அத சொன்னது எவங்க? என்னாச்சு லட்சுமி?
எக்கா கோவப்படாதீங்க. எங்க மாமியார் அப்புறம் இந்த பக்கத்து வீட்டு கமலம் எல்லாரும் தான் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாவ புஷ்பலாம். அதான் நான் கேட்டேன் உங்ககிட்ட அப்படியான்னு.
ஏன் இவ்வளவுக்கு என் அக்கா என் வீட்டுல இருக்கிறது பொறுக்கலையாமோ? இவ்வளோ சோறு போட்டு பார்த்துக்கிட்டாள்வானா? ஒரு நாலு நாள் எங்க அக்கா எங்க வீட்டுல இருக்க விடாதோ? உடனே வாய்க்கு வந்தபடி அவ்வளோரம் பேச ஆரம்பிச்சிருவாளுவே. என்னாச்சு லட்சுமி, எதுக்கு கோவப்படியா? நீ நாலு நாள் என் வீட்டுல வந்து இருக்கிறதுக்குள்ள என்னென்ன கதை பேசியிருக்காளுவ தெரியுமா ஊருக்குள்ள? நீ உன் புருஷன்கிட்ட கோச்சிக்கிட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டியா, அதனால இனிமே நீ இங்கே தான் இருக்க போறியா அப்படி இப்படின்னு கதை விட்டுருக்காளுவே. அதான் வந்து இவ சொல்லிக்கிட்டு இருக்கா. ஐயே, இப்படி எல்லாமா சொல்லியாவே? இந்த ஊர்காரிகளுக்கு இதான் வேலை. எவ வீட்டுல எவ என்ன பண்ணியா, அடுத்தவ வீட்டை எப்படி கெடுக்கலாம், இதே புத்தியோட தான் திரிவாளுவே. அக்கா நம்ம வீட்டுக்கு போலாம், நீ போட்டு எதையும் யோசிக்காதக்கா, வா நீ.
லட்சுமி அக்கா என் மேல எதுவும் கோவப்படாதீங்க, நான் எதுவும் சொல்லல. எல்லாரும் பேசிக்கிட்டவ அதான் கேட்டேக்கோ. என் மேல எதுவும் கோவப்படாதீங்க, இதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாதீங்கக்கா. ஐயோ அந்த லட்சுமி அக்கா கோவத்துல போகுதே, நம்ம எதுவும் சொன்னோன்னு தப்பா எடுத்துக்கிட்டோ, நம்ம எல்லாரும் பேசியாவலன்னு கேட்டுட்டோம். சரி அவைய புரிஞ்சுக்கிடுவாவ. ம் நம்மளும் எதுவும் தப்பா கேட்கலையே, ஊருக்குள்ள பேசியது தான் நம்ம சொன்னோம். யார் எப்படி போனா நமக்கு என்ன வந்தது, நம்ம போவோம்.
எனக்கு பிடிக்கே இல்லை ஸ்கூலுக்கு போக. அதனால தான் நான் இன்னும் ஒரு திங்ஸும் வாங்காமல் இருக்கேன். இன்டர்வல் டைம் லஞ்ச் டைம்லாம் நான் யார்கிட்ட போய் பேசுவேன்னு சொல்லு? கிளாஸ்க்குள்ளேயே இனிமேல் இருந்துக்கிட வேண்டியது தான். வெளியே வந்தாலும் வேறு எந்த பிள்ளைகள்ட்டையும் பேசவே பிடிக்காது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது சின்ன பொண்ணு, எல்லார்கிட்டையும் பேசி ஜாலியாக இருக்கணும். அப்போ தான் ஸ்கூல் லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியும். இந்தா இவ்வளோலாம் இல்லைன்னா உனக்கு அங்கே வேற யாருமே இல்லையா என்ன? நான் ஸ்கூலை விட்டு வந்தப்புறம் நீங்களாம் இல்லை, அது மாதிரி தான். ஸ்கூலில் வெளியே வந்தப்புறம் நீ உனக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளை க்ரியேட் பண்ணி நீ நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது தான்.
எப்படி தான் இருந்தாலும் நீங்களாக இருக்கும்போது இருந்த மாதிரி ஜாலியாக இருக்காதுல்ல. அப்பப்போ பார்ப்போம் கிளாஸ் டைம்லலாம். அவன் ரெஸ்ட் ரூம் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அப்படியே உங்கள் கிளாஸ் வழியாக எட்டி பார்க்கலாம், அவங்ககிட்ட பேசலாம். ஆனால் இப்போ அப்படி இருக்க முடியாதுல்ல.
எப்ப சின்ன பொண்ணு, இதெல்லாம் ஒரு விஷயமாவே? நீ எல்லா கிளாஸ்லயும் ஒரு ஃப்ரெண்ட பிடிச்சு வச்சுக்க. லஞ்ச் டைம் இன்டர்வல் டைம்லலாம் அவங்ககிட்ட போய் பேச ஆரம்பி. அப்புறம் இடையிலயும் கட் அடிச்சிட்டு போய் ரெஸ்ட் ரூம் சொல்லிட்டு பக்கத்து கிளாஸ்ல போய் பேசு. அவ்வளவுதான். நீ வெளிய வந்தா எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க தெரியுமா? எல்லாத்தையும் பேசினா அழகா ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரலாம்.
ஆமாம், இதுக்கு போய் ஸ்கூலுக்கு போக பிடிக்கலங்கால.
எங்கள் அம்மாட்ட எவ்வளோ அழுதேன் தெரியுமா, ஸ்கூலை மாற்றி விடுங்க, நான் அந்த ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு. மாற்றே மாட்டேன்ட்டாவ. என்ன ரெண்டு வருஷம் நீ இங்கேயே படி, அப்புறம் தான் நம்ம காலேஜுக்கு போனோம், அப்போ மாற்றிக்கிடலாம் அப்படின்ட்டாவ. அந்த சரின்னு வேற இருக்கேன்.
ஆமா, இப்ப ஆறாம் பள்ளிக்கூடம் இல்லையாமா? பதிமூணாம் தேதியாமா? அப்படியா?
ஆமாம், அப்படிதான் நியூஸில் சொன்னாவ சொன்னாவ. எனக்கு என்னைக்கு திறந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கண்டுக்கல.
இவங்களுக்கு எங்க நோவுதுன்னு தெரியல, என்னைக்கு என்கிட்ட வாங்கி கட்ட போறாள்னு தெரியல. சரி விடு லட்சுமி, நான் அதுக்கு தான் கிளம்புறேன். என்ன அடுத்தவளுக்காண்டி நம்ம ஏன் போனோங்க? நீ இரு, நான் பார்த்துக்கிட்டேன். எவ வந்தாலும் பேசுறவ வாயை கிழிச்சு தச்சு பிடிக்கும். எம்மா ஏ பிள்ளைகளா,
எங்க அம்மா வந்துட்டா போல இருக்கு, கூப்பிடியால.
எம்மா எங்கடக்கி எவ்வளோ?
எம்மா நாங்கள் இங்கே தான் பின்னாடி இருக்கோம்.
அப்பயே பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு என்னவளா இப்போ தான் வரவளாக்கும்.
அதான் நான் தான் அப்பவே சொன்னேன்ல, எங்கள் அம்மா எல்லாருக்கிட்டையும் கதை பேசிட்டு பொறுமையாக ஆடி அசைஞ்சு வருவான்னு. அதான் இவ்வளோ நேரம் ஆயிருக்கு.
எல்லா அம்மையும் இப்படி தான் இருப்பாவ போலம்மா.
இங்கே ஏழா இருக்கியே நீங்கள். எம்மா சந்தியா, கொஞ்சம் அம்மைக்கு தண்ணி உண்டாம்மா.
இரு, சோனி உங்களுக்கெல்லாம் ஜூஸ் போட்டு வச்சிருக்கா, ஜூஸ் கொண்டு வந்து தருவா. வாங்க பெரியம்மா, சோமிக்கு ஊசி போட்டிருந்துச்சா?
ஆமாம்மா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் காய்ச்ச விட்டுருக்கு. மாத்திரை போட்டுட்டு தான் வந்துருந்து, ஊசியை போட்டுட்டு. அதனால இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்கா.
ஆ சரி பெரியம்மா. ராகினி நல்லா தூங்கு, அப்பதான் காய்ச்சல் சீக்கிரம் சரியாகும்.
ம் சரிக்கா. எல்லாம் சுவாணி என்னம்மா ஜூஸ் போட்டா நீ இங்க வா.
வருவா வருவா, அவ தான் சோத்த அடுப்புல போட்டுட்டு ஜூஸ் போட்டு உங்களுக்கெல்லாம் கொண்டாரேன்னு சொல்லிட்டு போனா. எங்களுக்கெல்லாம் ரசனா போட்டு தந்தா இப்பதான்.
அப்படியா? என் பிள்ளை சோத்தடுப்புல போட்டுச்சு?
ஆமா, உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டல, நீ வேண்டாம் வந்து பொடியன்னு சொன்னால, அதான் சரி அம்மா வந்து பொடியங்க, சரி அப்போ நானே போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் போட்டா சாப்பாடு அடுப்புல. அப்புறம் ரசனாலாம் போட்டு உங்களுக்கும் வைக்க என்ன அங்கே போட்டுக்கிட்டு இருப்பாளா இருக்கும்.
உங்க பெரியம்மா சத்தம் போட்டுக்கிட்டே வந்தா, பிள்ளைல தான் அதுவிலே போ சாப்பாடு அடுப்புல வைக்கன்னு சொல்லுதே, நீ வேண்டான்னு சொல்லிட்டு நான் வந்து செய்யங்கியே அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, பிள்ளை அவளே செய்ய ஆரம்பிச்சிருந்திருக்கா.
ஆமா, அப்புறம் நாங்கள் செய்யுங்கும்போது வேண்டாம் வேண்டாம்பா, அதுக்கப்புறமா நாங்கள் செய்யே இல்லைன்னு அவ்வளோ குறை சொல்லுவா.
ஆ அப்படி சொல்லு, நானும் அதை தான் அவட்ட சொல்லி சத்தம் போட்டேன்.
ஆமா பெரியம்மா, எங்கள் அம்மா இப்படி தான் பண்ணுவா. நாங்களே செய்யும்போம், அப்போ வேண்டான்னுருவா. சரி வேண்டான்னு சொல்கிறாள், அவளே செஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறாள். நாங்கள் விட்டுட்டு நாங்கள் இருந்து டிவி பார்ப்போம், ஃபோன் பார்ப்போம், ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் வர்றைய போகிறைய எல்லாருக்கிட்டையும் ஒரு வேலையும் செய்யாது இந்த பிள்ளைகளுக்கு, ஒரு குரு கிடையாதுன்னு ஒரே திட்டியது எங்களை. அப்போ தான் ஆத்திரமாக வரும், நாங்கள் என்ன செய்ய முடியோன்னா சொன்னோன்னு.
சரி சரி, இனிமே அப்படி நான் சொல்ல முடியேன். இந்தாங்க பெரியம்மா ஜூஸ் எடுத்துக்கிடுங்க. என்ன ஜூஸ் டே? ரஸ்னா ஜூஸ். நீங்கெல்லாம் குடிச்சீங்களா? ஆமா பெரியம்மா, நாங்களாம் குடிச்சோம், நீங்க குடிங்க. சோமிக்கு ஒரு டம்ளர் எடுத்து கொடுங்க. அவ எங்க குடிப்பா? அவளுக்கு காய்ச்சல் நேரத்துல இதெல்லாம் குடுக்கலாமா என்னன்னு தெரியலையே, குளிரா வேற இருக்கே. சும்மா டேஸ்ட் பார்க்க கொஞ்சோட கொடுங்க, பாவம்ல. சரி குளிர் போட்டு வேணா கொஞ்சோட கொடுப்போம். ஆமா ஆமா, அவ குளிர் போன அப்புறம் கொடுங்க. வேற காய்ச்சல் நேரத்துல மறுபடியும் குளிர்ல கொடுத்துட்டு நடக்கக்கூடாது, அப்புறம் மறுபடியும் சுரம் வந்து போகும். சரி கொம்மிந்தா, நீ ஜூஸ் எடுத்துக்க. கொண்டா கொண்டாங்க கொண்டா. எவ்வளோ போல அரிசி போட்டிருக்கம்மா? அந்த காப்படிக்கு மூணு படி போட்டேன். அப்படியா? சரி போதும் போதும். அப்படியே ராத்திரிக்கு பத்தலன்னா வேணா தோசை கீசை எதுவும் ஊற்றிக்கிடலாம். காலையில் வச்ச சாம்பார் இருக்கும்ல, போதும்ல எல்லாருக்கும்? ஆ மதியத்துக்கு போதும். வேணா ராத்திரிக்கு வேணா கொஞ்சம் தேவைப்படுமா இருக்கும். அப்போ வேணா கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சுக்கிடலாம். சரி இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வை, ஃபுல்லாக வச்சேன்னா வேற பொங்கி ஊற்றி அடுப்பு அணைஞ்சு கிடக்கும், வேற கேஸ் எல்லாம் வெளியே போயிடும். ஆ குறைச்சி தான் வச்சுட்டு வந்திருக்கேம்மா. எம்மா நீங்கள் போய் குடிச்சியலா?
ஆ நாங்களாம் குடிச்சோம் பெரியம்மா, நீங்கள் குடிங்க.
ஆ ஏலா லட்சுமி, நாலு நாள் தானே ஆகுது, இன்னும் இந்த இழிச்ச வச்ச பிள்ளை ஒன்றும் வருவாளே, சிரிச்சா முஞ்சா, அந்த பிள்ளை வரவே இல்லை வீட்டுக்கு. அவ தான் மாசமா இருக்கான்னு சொன்னேன்ல, அதனால அவ வீட்டை விட்டு இப்ப கொஞ்சம் வெளியே வர்றதில்ல, அவ வீட்டுக்குள்ளேயே தான் கிடப்பா. ஐயா அப்படியா? அப்ப அவளை போய் பார்க்கணுமே ஒருட்டு ஊருக்கு போறதுக்குள்ள. ஆமா பத்தியா, நானும் மறந்தே போயிட்டேன். நீ ஞாபகம் வச்சிருப்பான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆமா அது நல்ல பிள்ளைல்ல, அவளை ஒரு எட்டு நான் பார்க்க தானே செய்யணும். இப்ப எத்தனை மாசம்? எட்டு முடிய போகுதுன்னு நினைக்கேன். அடுத்து ஒன்பது பிறக்கும். அப்ப அதுக்குள்ள அவளுக்கு சின்னதா ஒரு வளகாப்பு மாதிரி ஏதாவது பண்ணணும். அது வேற அந்த பிள்ளை ரொம்ப ஆசைப்படும் அதுக்கு. அப்படியா? அப்ப வளகாப்பு செய்யும்போது கூப்பிடு என்ன, நான் இப்ப சும்மாக்கானு அவளை எட்டி பார்த்துட்டு போறேன். அப்புறமா என்ன ஃபங்க்ஷனுக்கு வாரேன். இன்னைக்கு எப்படியும் நான் கிளம்பிடலான்னு இருக்கேன் பத்துக்க. இங்க வர ராணி, நீ சும்மா எல்லாத்துக்கும் விசுக்கு விசுக்குன்னு கிளம்புனான்னு நினைக்காத. எவ என்னமோ சொல்லிட்டு போறா, நீ உன் பாட்டுக்கு இரு. பிள்ளைக்கு உடம்பு சரியான அப்புறம் போய்கிடலாம். அதுக்கு இல்லை லட்சுமி, ஊருக்குள்ள நாலு பேரும் நாலு விதமா பேசுவாவ. சரி அது என்னத்துக்கு, அதனாலதான் சரி கிளம்புறேன். இங்கே பாரு, ஒரு நாலு நாள் இருக்கிறதுக்குள்ள என்ன கதெல்லாம் கதை பேசியிருக்காவேன்னு அது பேசுவாளுவ. அதெல்லாம் நீ காதுல வாங்காத. நான் நீ இருந்ததுதான் அமைதியா வந்தேன், இல்லைன்னா நான் இன்னைக்கு அவ்வளோ உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன். சரி பிள்ளை வேற உடம்பு சரியில்லை, அதை ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு கூட்டு போவோம்னு நினச்சிக்கிட்டு தான் வேற வந்தேன்.
என்னம்மா என்னாச்சு?
நாலு நாள் உங்க பெரியப்பங்க வீட்டில் இருக்கிறதுக்குள்ள ஊருக்குள்ளே கண்டதெல்லாம் பேசி அழுவலாம். உங்க அதை பெரியம்மா சண்டை போட்டுட்டு பெரியப்பா கூட சண்டை போட்டுட்டு வந்துட்டாலாம், அதனால இனிமே இங்கே தான் இருப்பாளாம், இங்கே தான் வீடை பற்றவள வைக்க போறோமா அப்படியெல்லாம் பேசியிருக்காவ.
ஐயோ
நீ உன் பாட்டுக்கு இரு, அத்தாண்ட மட்டும் போன பண்ணி நாலு நாள் கழிச்சு வாரேன்னு சொல்லு. நாங்கள் ஒரு சடங்கு ஃபங்க்ஷன் வேற இருக்கு, அதுக்கு வேற போனோம், நீயும் வா என்ன. ஐயா அங்கெல்லாம் நான் வரலப்பா, நீங்கள் போய் போயிட்டு வாங்க.
ஏம்மா யாருக்கு சடங்குமா?
அதாளா அன்னைக்கு நம்ம சென்னையில பார்த்தோமே அந்த சாருமதி குடும்பம், அது அந்த சரண பையன் அத்தை பிள்ளை, அந்த பிள்ளை தான் பெரிய மனுஷியா இருக்காளாம். ஏம்மா அந்த பிள்ளையா சரண்யாவா? இப்பதான் பெரிய மனுஷியாராளா? நானும் டுவெல்த்து தான் முடிச்சிருக்கேன், இப்பதான் அந்த பிள்ளை வருதா? ஐயம்மா. ஆமா அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிள்ளைகளும் உடம்பு வாக்கு அப்படி இருக்கும். இந்தா நம்ம வீட்டுல சந்தியா லேட்டா தான் வந்தா, அது மாதிரிதான்.
ஓஹோ, அதான் சரண் பிஸியாக இருக்கேன்னானோ. அந்த பிள்ளை சடங்கானா எதுக்கு இவன் பிஸியாக இருக்கணும்? ஆமாம், அந்த பிள்ளை சரண் வீட்டில் தானே இருந்துச்சு. ம் சரி, அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடலாம்.
அதான் மூணா நத்து தண்ணி ஊற்றி ஆகலாம். தண்ணி ஊற்றும் போது அவ்வளோ வாங்க கூப்பிடியேன்னு இருக்காவ, வண்டி கூட அனுப்பியேன்னு இருக்காவ. அப்படியே சடங்குக்கு அவ்வளோ போயிட்டு வருவோம் என்ன. ஏன்னா ரொம்ப ஆசையாக குடிச்சது பொம்பளை.
எம்மா கூப்பிட்டா நீங்களாம் போங்கப்பா, நானும் வர மாட்டேன். ஏழா பொண்ணு எவ்வளோ அழகா பத்திரமா கூட்டு கொண்டு கூட்டிச்சு அந்த பொம்பளை, அவ்வளோ ஆசையா கூப்பிட்ட பொம்பளைய மதிச்சு நம்ம போக வேண்டாமாக்கும். ஏம்மா அந்த ஆண்டிலாம் நல்ல பொம்பளை தாமோ. அந்த பிள்ளைகள் ஓவரா சீன் போடுவாங்க. ரெண்டு பிள்ளைகள் இருந்துல அதுல அந்த சரண்யா கூட ஓகே, இன்னொன்று சஞ்சனான்னு ஒன்று இருக்கு பாரு, எம்மா திமிரு பிடிச்சது, அது அங்கே ஓவரா சீன் போடும், அதான் எனக்கு வர பிடிக்கல.
அப்படியெல்லாம் சொல்லப்படாதுல. அந்த பிள்ளைகள் எப்படி இருந்தா நமக்கு என்ன, நம்ம அந்த பொம்பளை கூட்ட பொம்பளைய மதிச்சு மரியாதைக்கு நம்ம போகணும்ல.
சரி அதை போகும்போது பார்த்துக்கிடலாமா. லட்சுமி நீங்களே போயிட்டு வாங்க லட்சுமி, ஆனா நான்லாம் வந்தா நல்லா இருக்காது, அதனால நான் வரல. எக்க வாக்கோ நல்ல மனுஷிக்கோ, அதனாலதான் கூப்பிடியேன். இல்ல லட்சுமி வாய்ப்பே இல்லை, நான் இன்னைக்கு சாயங்காலம் கிளம்பலான்னு இருக்கேன். சரி அப்ப நீ அங்க சடங்குக்கு வராண்டா, நாளைக்கு கிளம்பலாம், இன்னைக்கு போட்டு கிளம்பாத சொல்லிட்டேன். பிள்ளைக்கு வேற காய்ச்சல் இன்னும் சரியாகல, இப்பதான் ஊசி போட்டு வந்திருக்கு, இனிமே போட்டு அலைஞ்சிட்டு அடந்தா நல்லா இருக்காது. நாளைக்கு சாயங்காலம் உன்னைய பஸ் ஏத்தி விடியே.
இப்படி சொல்லி சொல்லி தான் நாள் கடந்து கடந்து போகுது. உங்க அத்தான் கோச்சிக்கிட்டு இருப்பாரு அங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாவ, நீ தான் போகணும் போகணும்னு பறந்துட்டடாக்கா. ஆமா உங்க அத்தனை பத்தி உனக்கு தெரியல, அதனால நீ இப்படிதான் சொல்லுவா. முத அவருக்கு போனை பண்ணி பேசணும், இல்லாட்டின்னா அவ்வளோதான், அவரு நான் வந்துகிட்டு இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாரு. நான் இன்னும் கிளம்பலன்னு சொன்னா என்ன சொல்ல போறாரோ என்னமோ தெரியல. பிள்ளைக்கு காய்ச்சல்னு சொல்லு, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவ. சரி நீ நாங்கள் கிளம்புறோம். என்ன என்ன திடீர்னு கிளம்புறீங்கியே? அவன் எங்கள் மாமியார் இங்கே இருக்கேன்னாவ பிள்ளை கூட, நாங்களுமே போய் அங்கே சடங்குக்கான வேலையை ஏற்பாடு பண்ணணும் பத்தியில, அதுக்காண்டி நாங்கள் முத போகிறோம். அதுக்கப்புறமா வேணா வந்து நாளைக்கு வேணா பிள்ளைய கூப்பிட்டு போகிறோங்க.
ஆமா மச்சான், அங்க போனாலும் எங்களுக்கு நிறைய வேலை கிடக்கு பத்துக்கிடுங்க. பந்தலுக்கு சொல்லணும், நிறைய வேலை இருக்குது, சாப்பாட்டுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய வேலை. அது நம்ம ஹோட்டல்ல இருந்தே சாப்பாடு வந்துடணுங்களா, அலுவல போட்டு சொல்லிக்கிடலாம். மற்ற வேலையெல்லாம் இருக்கு பத்துக்கிடுங்க. அதனால நாங்க முத போய் அதை பார்ப்போம். அக்கம் பக்கம் எல்லாம் சொல்லி வர சொல்லணும், நிறைய வேலை இருக்கு பத்துக்கிடுங்க. சரி புரியுது. சரி அப்ப போயிட்டு வாங்க. நாளைக்கு வந்து அப்ப பிள்ளைகளை கூப்பிட்டு போறீங்களோ?
ஆமாண்ணே, சடங்கு நாங்கள் அங்கே வச்சு செய்யணும்னு விருப்பப்படியோம், அதனால தான்.
ம் சரி சரி, அதுவும் சரிதான்.
சரி நீ வார என்ன, எங்கள் மாமியார் கூட இருப்பாவளா பார்த்துக்கிடுவாவ கொஞ்சம், அவியாவ கூட இருக்க ஆசைப்படியாவ. ஆ சரி இருக்கட்டும் இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் பார்த்துக்கிட்டேன் பிள்ளைய.
ஆ சரிக்கா, சரி நாங்க வாரோம்.
ஆ போயிட்டு வாங்க.
இங்க பாரு ரமணி, என்னத்துக்கு உன் மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு? உன் மூஞ்சில சிரிப்பே இல்லையே. உனக்கு நகையை கேட்டுட்டேன்னா நீ எப்படி இருக்கா? நான் அடுத்த மாசம் மீட்டு தந்துருவேன், பயப்படாத.
அதெல்லாம் சரிதாங்க, ஒரு ரெண்டு பவுனு போடலாம், நீங்கள் அஞ்சு பவுன் இங்கே இல்லைன்னு தான் எனக்கு மனசு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டு இருக்கு.
வேற யாருக்கு போடியும்? நம்ம வீட்டு பிள்ளைக்கு தானே போடியும். வேற யாருக்கோ போடிய மாதிரி மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்கா?
எங்க நகை விலை என்ன விலை யாருதுன்னு தெரியுமா? நம்மளும் பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம், ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
இங்க பாரு, நம்ம இன்னைக்கு போட்டா நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு போடாதான் போறாவ. என்ன விலை ஏறினாலும் தங்க விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்குன்னு போடக்கூடாதுன்னு இருக்கா என்ன? மொய்யு முறையெல்லாம் அதுக்குன்னு செஞ்சுதான் ஆகணும், செய்யாமலாம் இருக்க முடியாது.
சரி சரி கத்தாதீங்க, வேற உள்ள அந்த பொம்பளைக்கு கேட்டுற போகுது, வேற ஏதாவது நினைக்க போகுது.
நீ அப்போ மூஞ்ச ஒழுங்கா வச்சுக்கிட்டு இரு. நீ இந்த மாதிரி மூஞ்ச தூக்கிட்டு இருந்தா வேற எனக்கு ஆத்திர ஆத்திரமா வரும்.
ஏம்மா நகையை தாரேன்னு தான் நான் தான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன மூஞ்சி தூக்கிட்டு இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நீங்க?
சரி, தலைவலிக்கும் போது எனக்கு ஒரு டம்ளர் காப்பி போட்டு கொண்டா.
சாப்பிட போகிற நேரத்தில் உங்களுக்கு என்ன காப்பி? இந்த சோறு சாப்பிடுங்க. உங்கள் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரன் சாப்பிடுவாங்கன்னு நிறைய அரிசி போட்டேன், அவிய சாப்பாடு ஒன்றும் வேண்டான்ட்டு கிளம்பிட்டாவ.
என்னமோ சடங்கு வேலைலாம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு வேண்டே வேண்டான்ட்டாவே.
அவிய இப்ப சந்தோஷத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு தலைகால் புரியாதுல்ல, அதனால சாப்பிடாம போவலா இருக்கும். அவிய அதை பாத்துக்கிடுவாவ. நீ எனக்கு ஒரு தடவை காப்பி மட்டும் கொண்டா, நான் சோறு கொஞ்சம் கழிச்சுதுங்க. இந்த பிள்ளைலாம் திங்கும்போதுங்க. இந்த பயில ரெண்டு பேரும் எங்க?
அவனும் அங்கே தான் ஃபோனை வச்சு நோண்டிட்டு நடந்தானுவேன்.
அவனால இப்படி போன போட்டு நோண்டிட்டு கிடக்கிறதுக்கு கடையில போய் கொஞ்சம் வேலை பார்க்க சொல்லலாம்ல. கூட ஒண்ணுல அவ்வளவு பொருளையும் அடுக்க வேண்டிய வேலைலாம் கிடக்கு.
அதை நீங்களே போய் சொல்லுங்க, நான்லாம் அவனோட்ட ஒன்றும் சொல்லாவாதம்மா.
தலைக்கு மேல வளர்ந்து போச்சுவே வேற, அதை விட நம்ம ஒன்றும் சொல்லையும் ஆக மாட்டேங்குது. சரி போ போ, எனக்கு முதல் ஒரு டம்ளர் காப்பி போட்டு கொண்டா, நான் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு தூக்கத்தை போட்டு அப்புறம் கடைக்கு போட்டோம். காலையில இருந்து கடைக்கே போகல. உங்க அக்கா மோய் வேற என்னன்னு கணக்கு பார்த்து வச்சிருக்கானோ தெரியல, போய் பார்க்கணும்.
அதெல்லாம் அவன் எல்லாம் கணக்கெல்லாம் கரெக்டாக தான் பார்ப்பான்.
நம்ப முடிய மாட்டேங்குது இப்ப யாரையும். அதுக்கு தான் கடைக்கு போய் ஒருக்கா பார்க்கணும். கடைக்கு போவே இல்லைன்னா சரிப்பட்டு வராது.
சரி இருங்க, காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.